வாமா வா, மணி என்ன ஆகுது? ஒரு வீட்டு பொம்பளை எந்திரிக்கிற நேரமாயுது. காலை சீக்கிரம் எந்திரிச்சம்மா, சமைச்சம்மா, புருஷனை வேலைக்கு அனுப்பமா அப்படின்லாம் ஒன்றும் இல்லை. இந்த வயசான காலத்தில் இன்னும் நான் தான் இந்த குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் எதுக்கு கல்யாணமோ தெரியல, குடும்பமோ எனக்கு ஒன்றும் புரியலை. எல்லாம் உங்கள் அம்மா அப்பாவை சொல்லணும்.
ஆஹா, விடிஞ்சதுன்னு கூட தெரியாமல் நல்லா தூங்கிட்டு போலயே. இந்த கிழவி இதை வச்சு 2-3 நாள் வசப்பாடிட்டு இருப்பாளே, என்ன பண்ணுறது? சரி சமாளிப்போம், நம்ம பக்கம் தானே நெட்டவள்ளி, பார்த்துக்கலாம்.
என்னடி என்ன நான் பாட்டுக்கு கேட்டுட்டு இருக்கேன், நீ தலையை குனிஞ்சு யோசனை பண்ணிட்டு இருக்கியே. என்ன சொல்லி சமாளிச்சுட்டு காலையிலேயே போய் ஊரை சுற்றலான்னு யோசிக்கிறியா? இன்னைக்கு காலை எடுத்து வெளியில வை, ரெண்டு காலையும் நறுக்கி போடுற நறுக்கி. ஒழுங்கா வீட்டு வேலையெல்லாம் எடுத்து போட்டு பண்ணுற வேலையை பாரு.
ஐயோ அத்தை, நான் என்னத்தை யோசிக்க போகிறேன்? காலையிலேயே எல்லாரும் உட்காந்துருக்கீங்களே, டீ குடிச்சிட்டிங்களா என்னமோ தெரியல. அதான் சரி டீயா காஃபியா கேட்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருந்தேன் அத்தை. மாமா உங்களுக்கு டீ வேணுமா காஃபி வேணுமா? அத்தை உங்களுக்கு?
போதும் போதும், ரொம்ப நடிக்காத. நாங்களாம் 6 மணிக்கே எந்திரிச்சு டீயை குடிச்சாச்சு. உன் புருஷனை வேலைக்கு கிளம்பி உட்காந்துட்டு இருக்கா, நீ எப்போ எந்திரிச்சு வருவ சொல்லிட்டு போகலான்ட்டு.
என்ன நெட்டமா, கொஞ்சமாவது சீக்கிரம் எந்திரிக்கிறது இல்லையா? மணி 9 ஆகுது. இங்க பாரு, நான் ஆஃபீஸ் கிளம்பிட்டேன். அம்மா 5 மணிக்கே எந்திரிச்சு எல்லா வேலையும் பார்த்து என்னையும் ஆஃபீஸ் கிளப்பிட்டு இருக்காங்க. கொஞ்சமாவது சீக்கிரம் எந்திரிச்சு அம்மாவுக்கு ஒத்தாசையா இருக்கலாம்ல.
சாரிங்க பாபு, கொஞ்சம் எனக்கு அசந்து தூக்கிட்டேன், மன்னிச்சுக்கோங்க. நாளையிலிருந்து டான் 5 மணிக்கு எந்திரிக்கிறேன், நல்லா சமையலை பண்ணி உங்களை ஆஃபீஸ்க்கு கிளப்பி விட்றேன். நாளையிலிருந்து அது என் பொறுப்பு, ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ஆமாம், நீ 5 மணிக்கு எந்திரிச்சு சமைச்சு அவனா வேலைக்கு அனுப்புற. இதை நாங்கள் நம்பணும். என்னடா சொல்லி இப்போ வெளியில் கிளம்பலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்க தானே? பாபா அந்த பக்கம் ஆஃபீஸ் ஆகணும்னு நீ இந்த பக்கம் ஓடலான்னு எதிர்பார்த்துட்டு இருக்க. இன்னைக்கு வெளியில் எடுத்து காலை வை, உன் ரெண்டு காலை நறுக்கனா இல்லையான்னு பாரு.
ஏன் மல்லிகா, எதுக்கு இப்ப மருமகளை திட்டுற? அதெல்லாம் அவ பொறுப்பா நல்லா புரிஞ்சு நடந்துப்பா. பேசாம இரு. நீ தானே சொல்லி கொடுக்கணும் எல்லாத்தையும் அவளுக்கு. நீ ஏன் இப்படி திட்டினா அவ என்ன பண்ணுவா? சின்ன புள்ள தானே.
என்ன மருமகளுக்கு சப்போர்ட்டா? வாயை மூடிட்டு இருக்கிறியா என்ன? ஒழுங்கா இல்லை கஞ்சி ஊற்ற மாட்டேன் பார்த்துக்கோ.
என்ன எல்லாரும் ஹாலில் தான் இருக்கீங்க போல, கரெக்டான டைமுக்கு தான் வந்திருக்கேன் போல. என்ன பாபு ஆஃபீஸ் கிளம்பியாச்சு போல.
வாங்க பங்கஜக்கா. ஆமா, அந்த கிளம்பிட்டே இருக்கேன். அந்த உட்காருங்க, டீ குடிப்பீங்களா? nettavalli அக்கா வந்திருக்காங்க பாரு, ஒரு டீ கொண்டு வா.
வாங்க பங்கஜக்கா, என்ன திடீர்னு வாங்க சொல்லியிருந்தா நானே வந்திருப்பேனே. டீ குடிங்கக்கா, உட்காருங்க, நான் அந்த டீ எடுத்துகிட்டு வரேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், நான் இப்போ தான் டீ குடிச்சிட்டு வரேன். சரி இப்படியே வந்தேன், ஒரு வேலையாக பேங்க் வரைக்கும் போக வேண்டியது இருக்கு. அங்கே போனால் எழுத படிக்க தெரியாது எனக்கு. அந்த ஃபார்ம் எல்லாம் கொடுத்து அதை இதை ஃபில் பண்ண சொல்லுவாங்க, எல்லாம் இங்கிலீஷில் இருக்கும். சரி நம்ம nettavalli படிச்சவ தானே, அவளை கூட்டிகிட்டு போனால் கொஞ்சம் ஒத்தாசையாக இருக்கணும்னு வந்தேன். என்ன வரியா?
இந்த வந்துட்டால இவ கூட்டாளி, வீட்டில் ஆளே இருக்கிறதில்ல இவ. இந்த இப்போ வந்துட்டாளுங்க. இதுக்கப்புறம் சொல்லவா வேணும்? காலைல போனானா புருஷன் வர்றதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி வீட்டுக்கு வருவா.
என்ன மல்லிகாக்கா ஏதோ யோசனையில் இருக்கீங்க போல. நெட்டவள்ளியை கூட்டிகிட்டு போயிட்டு வந்துடட்டா? ஒரு மணி நேரம் தாக்கா பேங்க்குக்கு, அப்படி போயிட்டு இப்படி வந்துருவோம்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லடி பங்கஜம், அவன் என்ன எங்கள் வீட்டில் வேலை பார்க்குறா, நீ கூட்டிகிட்டு போயிட்டு வா, அதையாவது ஒழுங்கா பண்ணிட்டு வரட்டும்.
ஓகே பாபு, நீங்கள் ஆஃபீஸ் கிளம்புங்க, நானும் அக்கா கூட வெளில கிளம்புறேன். ஆஃபீஸ் போயிட்டு கால் பண்ணுங்க.
சரி நெட்டம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
அத்தை மாமா ரெண்டு பேருக்கும் போயிட்டு வரேன்.
சரி சரி கிளம்பு.
சரிம்மா, பத்திரமா போயிட்டு வா.
வாங்கக்கா போகலாமா?
சரி வா கிளம்புவோம். வரேன்க்கா, வரேன் அண்ணன், போயிட்டு வரேன். பாபு போயிட்டு வரப்பா.
பங்கஜக்கா, இன்னைக்கு என்னக்கா சமைச்சிங்க?
அதை ஏன் கேட்குற? இந்த மனுஷன் காலையிலே சொல்லாம கொள்ளாம மீன் மார்க்கெட்டு போய் மத்தி மீன் நல்லா இருக்குன்னு வாங்கிட்டு வந்திருக்கிறாரு. கொண்டுட்டு வந்து கொடுத்து மீன் கறியை வை பொரிச்சு கொடுன்றாரு. சரி நான் அதை பண்ணனா இப்போ என் பிள்ளைங்க எங்கே சாப்பிட்றாளுங்க மீன் குழம்பு? ஸ்கூலுக்கு கொண்டுட்டு போனால் வாசம் வருது, சாப்பிடக்கூடாது அப்படின்றாளுங்க. அவங்களுக்கு தனியாக டிஃபனை கட்டி ஸ்கூலுக்கு அனுப்பிச்சுட்டு வரேன். சரி வா போவோம். அப்படியே கீதா வீட்டுக்கு போய் கீதா கூட்டிட்டு போவோம். வராளான்னு பார்ப்போம், என்ன சொல்றான்னு பார்ப்போம். வா போகலாம்.
என்னக்கா மத்தி மீன் பொரிச்சிங்களா? உங்கள் கைப்பக்குவம் அட்டகாசமாக இருக்குமே. சரி வரும்போது எனக்கு கொஞ்சம் கொடுங்கக்கா.
உனக்கு இல்லாமல் nettavalli, வா வா தரேன். தொலைவா வர்றது கீதா மாதிரிலாம் இருக்குது, வரா போல இருக்கே. சரி அவளை அப்படியே கூட்டிட்டு போவோம்.
ஆமாம், கீதாக்கா தான் வர மாதிரி இருக்கு. சரி வாங்க அப்படியே கூப்பிட்டுட்டு போவோம்.
என்னக்கா என்னை வர சொல்லிட்டு நெட்டவள்ளியை கூப்பிட்டுட்டு கிளம்பிட்டீங்க? என்னை விட்டுட்டு போக தானே பார்த்தீங்க? எப்படி நான் கரெக்டாக கண்டுபிடிச்சு வந்தேனா? கீதா உன்னை விட்டுட்டு போவோமா? வா, போகிற வழியில் அப்படியே உன்னையும் கூப்பிட்டுக்கலான்ட்டு தான் வந்தோம். என்ன கீதா இப்படி சொல்ற? சரி சரி, நீங்கள் அப்படியே என்னை கூப்பிட தான் வந்தீங்க, நம்பிட்டேன். சரி வாங்க போவோம்.
சரி வாங்க, கூட்டம் வந்துடும். மொதல் ஆளாக போய் வரிசையில் இடம் பிடிப்போம்.
வாங்க மேடம், என்ன ஹெல்ப் வேணும் உங்களுக்கு? மேடம், என் பிள்ளைங்க இந்த ஆயுத பூஜைக்கு வீடை சுத்தம் பண்ணும்போது என் ஏடிஎம் கார்டை அங்கே இங்கேயும் போகிறேன்னு இங்கே தொலைச்சிட்டாங்க மேடம். 2-3 நாளாக வீடு ஃபுல்லாக தேடி பார்த்துட்டேன், காணோம். சரி அதான் ஒன்று புதுசாக கிடைக்குமான்னு கேட்டுட்டு போகலான்னு வந்தேன். ஓ அப்படிங்களா, ஏடிஎம் கார்டு மிஸ் ஆயிடுச்சுங்களா? ஓகே மேடம், ஃபஸ்ட்டு வந்து நம்ம கார்டை லாக் பண்ணிடலாம். நெக்ஸ்ட்டு ஒரு ஃபார்ம் கொடுக்குறேன், அந்த ஃபார்மை வந்து ஃபில் பண்ணி கொடுத்துட்டு போங்க. நான் வந்து ரெடி பண்ணுறேன். என்னது நம்ம நினச்ச மாதிரி ஏதோ ஃபார்மை கீமுன்றாளுங்க. சரி நமக்கு தான் nettavalli இருக்காளே, நமக்கு என்ன பயம்? என்னத்தை கொடுத்தா என்ன, ஃபில் பண்ணி கொடுக்க சொல்லுவோம். சரிங்க மேடம், ஏதோ ஃபார்ம் பண்ணுறீங்க கொடுங்க. இந்த nettavalli இருக்கா, அவளை வச்சு நான் ஃபில் பண்ணி கொடுக்குறேன். ஃபில் பண்ணி கொடுத்துட்டு இப்படியே உட்காந்துருக்கிறேன். சாயங்காலம் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு அந்த ஏடிஎம் கார்டை மட்டும் கொடுத்துருங்க மேடம். காசு வேறு 4000 ரூபாய் இருக்குது அக்கௌண்ட்டில்.
ஆஹா, இந்த அக்கா என்ன நம்மளை மாட்டி விட பார்க்குறாங்களே. ஃபார்ம்னா இங்கிலீஷ்லேயே எல்லாம் இருக்கும், நம்மளே ஊர் ஏமாற்றிட்டு இருக்கோம். சரி வந்தது வந்தாச்சு, சமாளிப்போம், இதையும் சமாளிப்போம், வேற என்ன பண்ணுறது?
இந்தாங்க மேடம், இதில் 2-3 ஃபார்ம் இருக்குது. ஒரு ஃபார்ம் வந்து இருக்குன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு ஏடிஎம் கார்டை பிளாக் பண்ணணும். தொலைஞ்சு போன ஏடிஎம் கார்டை பிளாக் பண்ணுறதுக்கான ஃபார்ம், அதை ஃபில் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் புது ஏடிஎம்கான ஒரு ஃபார்ம் இருக்குது, அதை ஃபில் பண்ணி கையோட கொடுத்துட்டு போங்க. நான் ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணிடுறேன். nettavalli நீ தான் படித்தவ, இந்த ஃபார்மெல்லாம் கொஞ்சம் கையோட ஃபில் பண்ணி கொடு. நல்ல வேலை பங்கஜக்கா நம்மளை எதுவும் கேட்கல, மாட்டேன் நான் nettavalli.
ஃபார்ம் தானக்கா ஃபில் பண்ணணும், அதெல்லாம் எனக்கு கை வந்த கலை. கொடுங்க, ஃபில் பண்ணி கொடுக்குறேன்.
இந்தாங்க மேடம், எல்லாத்தையும் ஃபில் பண்ணியாச்சு. ஏடிஎம் கார்டை எப்போ மேடம் கிடைக்கும் எனக்கு? ஆ ஓகே மேம், ஃபார்ம் கொடுங்க, நான் செக் பண்ணிடுறேன். அப்புறம் நான் சொல்கிற இடத்துல உங்களோட சைன் போட்டுருங்க. நம்ம அப்ளை பண்ணி 2 வீக்ஸ்ல உங்கள் வீட்டுக்கே கார்டு வந்துடும். இல்லைனா பேங்க் வந்தால் நாங்கள் கால் பண்ணுவோம், நீங்கள் வந்து வாங்கிட்டு போகலாம். அப்படிங்களா, பேங்க் தான் வரணுமா? அதுவும் 15 நாள் ஆகுங்களா? சரி ஓகே. என்னது இவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்காக ஃபார்ம் ஃபில் பண்ணியிருக்காங்க? மேம் நான் கேட்குற டீட்டெயில் சொல்லுங்கள், நானே ஃபார்ம் ஃபில் பண்ணிக்கிறேன்.
நான் ஃபில் பண்ணுறதுலேயே இவ குறை கண்டுபிடிக்கிறாளா? அப்போ இவளே ஃபஸ்ட்டே ஃபில் பண்ணியிருக்க வேண்டியதானே?
என்ன nettavalli, நீ படித்த பிள்ளைன்னு தானே உன்னை கூட்டிகிட்டு வந்தேன், என்ன ஏதோ மிஸ்டேக் மிஸ்டேக்ன்றாங்க?
அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, நம்ம இங்கிலீஷ் அதுக்கு புரியலக்கா, வேற ஒன்றும் இல்லை.
சரி என்னமோ சொல்கிற போ. nettavalli நல்லா சமாளிக்கிற, நடத்து நடத்து.
கீதாக்கா ஒழுங்கா வாய முடுங்க, அப்புறம் போகிறப்போ பங்கச்சக்காவை டீ வாங்கி கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லிடுவேன்.
சரி சரி, நான் எதுவும் சொல்லலை, வா போகலாம்.
என்ன கீதா, nettavalli என்ன பேசிட்டு இருக்கிறீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, சும்மா பேசிட்டு இருந்தேன். ஓகே மேம், நாங்கள் கிளம்புறோம். நீங்கள் என்ன ஏதுன்னு பார்த்துட்டு எனக்கு ஃபோன் பண்ணுறீங்களா? இல்லைன்னா 2 வாரத்துக்கு அப்புறம் நானே வந்து பேங்க்கில் பார்க்குறேன். ஓகே மேம், நீங்கள் கிளம்பலாம். ஜாலி ஜாலி, இன்னைக்கு பங்கஜக்காவை கடைக்கு கூட்டிகிட்டு போய் நல்லா ஸ்நாக்ஸ் சாப்பிட வேண்டியதான். டீ, வடை, பஜ்ஜி, போண்டான்னு எல்லாத்தையும் இன்னைக்கு நல்லா ஒரு புடி பிடிக்க வேண்டியதுதான்.
கீதாக்கா, நீங்கள் மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிகிட்டு இருக்கீங்க.
ஐயோ, கேட்டாலுங்க போல இருக்கே. சரி சரி, ரெண்டு பேரும் சீக்கிரம் கிளம்புங்க.
என்னக்கா நம்மளும் வந்து இவ்வளோ நேரமாக உட்காந்துட்டு இருக்கோம், ஒரு பையன் கூட வந்து என்ன சாப்பிட்றீங்க என்னன்னு கேட்கவே இல்லை.
nettavalli பீச் ரெஸ்டாரண்ட் இப்படி தான் இருக்கும். அதுக்கு தான் முன்ன பின்ன இது மாதிரி இடத்துக்குலாம் வந்திருக்கணும்.
ஏ கீதாக்கா, ரொம்ப ஓராக தான் பேசாத, உனக்கு தான் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியும். என்னம்மா இவ தான் பீச் ரெஸ்டாரண்ட் போகிறாளாம் சாப்பிட்றாளாம், நாங்களாம் எங்கேயும் போகாத மாதிரி பண்ணிக்க வேண்டியது.
ஏ கீதா, nettavalli கொஞ்சம் நேரம் சும்மா தான் இருங்களேன், வருவாங்க. ஏ சாப்பிட்டு போவோம். சீக்கிரமாக வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு போய் சேரணும். பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வந்துட போகிறாளுங்க. இதோ வந்துட்டு அந்த பையன். சொல்லுங்க மேடம், என்ன வேணும், என்ன சாப்பிட்றீங்க? தம்பி எனக்கு ஒரு டீ, ஒரு பிளேட் வடைப்பா. nettavalli உனக்கு என்ன வேணும்னு சொல்லிடு. கீதா நீயும் சொல்லிருமா.
அக்கா எனக்கும் டீ வடை போதும்க்கா. தம்பி எனக்கும் அதே கொண்டுட்டு வாப்பா.
ஆ ஓகே மேம், உங்கள் ரெண்டு பேருக்கும் சொல்லிட்டீங்க. மேம் உங்களுக்கு என்ன வேணும்? தம்பி நான் டீ காஃபிலாம் குடிக்க மாட்டேன். எனக்கு பூஸ்ட் இல்லை ஹார்லிக்ஸ் என்ன இருக்கோ அதை எடுத்துகிட்டு வா. அப்புறம் வந்து ஸ்நாக்ஸ் என்ன சாப்பிட்லாம்? பர்கர், சாண்ட்விச் இது மாதிரி ஏதாவது இருக்கா? ஆ ஓகே மேம், பூஸ்ட் எடுத்துகிட்டு வரேன். சாண்ட்விச் ஓகேங்களா? ம் ஓகே ஓகே, சாண்ட்விச் ஓகே.
அக்கா இந்த கீதா பார்த்தீங்களா எவ்வளோ சீன் போடுறான்னு?
சரி விடு விடு nettavalli, பரவாயில்ல சாப்பிட்டுட்டு போறா விடு. ஓகே மேம், 5 மினிட்ஸ் இதோ வந்துடுறேன். ஓகேப்பா, சீக்கிரம்.
A few moments later.
Ma'am உங்களோட ஆர்டர் எல்லாமே வந்துருச்சு, கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. வேறு ஏதாவது வேணும்னா கூப்பிடுங்க. Okay okay, thank you. ம் சூப்பராக இருக்கே சாண்ட்விட்சு. நல்லா இன்னைக்கு ஒரு புடி புடி தான். அப்பாடா, ரொம்ப அலுப்பாக இருந்தது nettavalli. இந்த டீயும் வடையும் சாப்பிட்டதுக்கப்புறம் தான் கண்ணே தெரியுது.
ஆமாம் பங்கஜக்கா, எனக்கும் தான் இந்த வடை உள்ளே போனதுக்கப்புறம் தான் வயிறு கொஞ்சம் நிறைஞ்சாப்புல இருக்குது. வீட்டுக்கு வர வரைக்கும் தாங்கும்.
ம் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? வேறு ஏதாவது வேணுமா கீதா, nettavalli உனக்கு?
அக்கா எனக்கு போதும்க்கா, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா நீங்கள் வாங்கிக்கோங்க.
ஆ எனக்கு போதுங்க்கா. சரி அப்போ அந்த தம்பியை பில் எடுத்துகிட்டு வர சொல்கிறேன். காசு கட்டிட்டு நம்ம சீக்கிரம் கிளம்பலாம். தம்பி தம்பி சொல்லுங்க மேம், வேறு ஏதாவது சாப்பிட்றீங்களா? இல்லைப்பா, பில் எவ்வளோ ஆச்சுன்னு கொஞ்சம் எடுத்துகிட்டு வரியா? ஒரு நிமிஷம் மேம், நான் அப்படியே கையோட சொல்லிடுறேன். 450 ரூபா ஆச்சுங்க மேம். அடேங்கப்பா, 2 டீ 2 பிளேட் வடை கீதா சாப்பிட்டதுக்கு இதெல்லாம் 450 ஆச்சா? சரி இந்தப்பா 500 ரூபா இருக்குது, எடுத்துட்டு மிச்சத்தை கொடு. அக்கா என்னக்கா போய் மிச்சத்தை கொடுன்னு கேட்டுட்டு இருக்கீங்க? அதெல்லாம் டிப்ஸாக வச்சுக்க கொடுத்துருங்கக்கா. இந்த கீதா 50 ரூபா இருந்ததுன்னா ஒரு நாள் சோறு கறி ஆக்கிடுவேன். நீ என்ன டிப்ஸ் கிப்ஸ்ன்ற, பேசாம இருக்கிறியா என்ன?
கீதாக்கா நீங்கள் தான் சாப்பிட்டதுக்கு தான் பில்லு பே பண்ணல, என் டிப்ஸாவது உங்கள் கையில இருந்து கொடுங்களேன்.
நான் எங்கே காசு கொண்டு வந்தேன்? கூப்பிட்டாங்களேன்னு சும்மா துணைக்கு வந்தேன், அவ்வளோதான்.
துணைக்கு தானே வந்தீங்க, அப்போ வாய மூடிட்டு சும்மா இருங்க.
சரி சரிடி, ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்க, வாங்க கிளம்பலாம்.